எல்லாருக்கும் வணக்கம். நம்ம BestAstroTv நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். மனோபலம் நிறைந்த கடகராசிக்காரர்களை, தன்னம்பிக்கையுடன் இருந்து அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக சாதித்துக் கொள்ளும் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்தில் நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து ஏற்பட போகின்றன. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் 10ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்வை செய்வது விசேஷமான யோகத்தை வந்து தரும். இந்த பிப்ரவரி மாசத்தின் துவக்கமே சந்திரமங்கல யோகம், ருஷக யோகம், நீச்சபங்க ராஜயோகத்துடன் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எடுத்த காரியம் வெற்றியை தரும். உங்களுடைய செல்வாக்கு கௌரவம் வந்து உயரும். உத்தியோகத்தில் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல அதிர்ஷ்டமான வகையில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். விரும்பிய பதவி உயர்வு, அனுகூலமான இடமாற்றங்கள் வந்து ஏற்படும். தசாபுக்திகள் அனுகூலமாக உள்ளவர்களுக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். சொந்த தொழில் முன்னேற்றங்கள், பங்கு சந்தைகள் எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பது போன்ற வகையில் அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டு இருப்பவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைத்து நிரந்தரமாகும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். சிலர் கூடுதலாக தொழில் ஸ்தாபனங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து உருவாகும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விற்பனையும் லாபமும் வந்து அதிகரிக்கும். சர்வ ஜனவசியம், தனவசியம் வந்து ஏற்படும். திறமையான வேலையாட்கள் கிடைப்பார்கள். உத்தியோகம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் 1, 2, 3, 4, 5, 6, 7, 10, 17, 20, 22, 24, 27 இந்த நாட்களில் உத்தியோகத்தில் அனுகூலமான பலன்களும் தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்களும் வந்து ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலிமை பெற்று உள்ளதால் நல்ல பண வரவும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்படும். பிப்ரவரி மாதம் 3, 5, 10, 17, 20, 24, 26 தேதிகளில் எதிர்பாராத பணவரவு வந்து ஏற்படும். பொருளாதார நிலை வந்து அபிவிருத்தியாகும்.
கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கும்? உங்க ஜென்ம ராசிக்கான லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களோட லவ் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாகவே வந்து இருக்கும். ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களோட லவ் ப்ரொபோசல் நிச்சயமா வந்து சக்சஸ் ஆகும். உங்களோட லவ் லைஃப்ல ஒரு த்ரில்லிங்கான வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்க மனம் விரும்புகிற துணையோட நீங்க வந்து வெளியூர் ட்ரிப் வந்து போவீங்க. உங்களோட லவ்ல ரொமான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். ஏற்கனவே லவ் பிரேக்கப் ஆனவங்க சில பேர் வந்து தங்களுடைய பழைய துணையை வந்து மீட் பண்ணி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கு. பிப்ரவரி மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் 3, 5, 20, 21, 23. சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நடு இரவு 2:08 சந்திராஷ்டமம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காலை 10:32 முடிவடைகின்றது. பிப்ரவரி மாத வழிபாடு அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரம் படிப்பது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் பைரவரை வழிபாடு செய்வது வெற்றியை தரும்.